இந்தியில் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான பிங்க் திரைப்படம் தமிழில் நேர்கொண்ட பார்வை என்னும் பெயரில் அஜித் நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியானது. படத்தின் தலைப்பே மகாகவி பாரதியாரின் கவிதையான நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை என்னும் கவிதை வரிகளில் அமைந்தது. மேலும் அஜித் கதாபாத்திர பெயரும் பரத் சுப்பிரமணியம் என்று இருக்கும். இது சுப்பிரமணிய பாரதி என்பதை அப்படியே மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும். ஹெச் வினோத் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் அஜித்துடன் நீதிமன்றத்தில் பரபரப்பாக வாதாடும் வழக்கறிஞராக அறிமுகமானவர்தான் பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே. படத்தில் அஜித்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குமோ அதே அளவு இவருக்கும் வழங்கப்பட்டிருக்கும். இயக்குனர் ஹெச் வினோத் பாண்டேவை இந்த கதையில் நடிக்க தயார்படுத்தியவுடன் ஆறு மாதமாக படத்தின் பணிகளுக்காக தயாரிப்பு அலுவலகம், இயக்குனருடன் சந்திப்பு என அலைந்துள்ளார். ஆனால் கடைசி வரை அஜித்தை கண்ணில் காட்டவே இல்லை. இந்த நிலையில் படப்பிடிப்பு தொடங்கும் நாள் வந்தது. அப்போதுதான் முதன்முறையாக அஜித்தை சந்திக்கிறார் பாண்டே. ஹைதராபாத்தில் பாண்டேவை முதன்முறையாக சந்தித்த அஜித் அவரை ஆறத்தழுவி நலம் விசாரித்திருக்கிறார். அதன் பின் இவர்கள் இருவருக்கும் இடையே நட்பு அதிகமானது. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் அஜித்துடன் பணியாற்றியிருக்கிறார் பாண்டே. அப்போது அஜித் பாண்டேவிடம் இவர் பத்திரிகையாளர் என்பதால் சற்று அளவாகவே பேசியிருக்கிறார். பின்னர் இந்த இடைவேளை குறைந்து இருவரும் நன்றாக பேசியுள்ளனர். அஜித் பற்றி பாண்டே கூறும்போது, மிக சிறந்த மனிதர், பழகி பார்த்தால் தான் தெரியும். அஜித்துக்கு அரசியல் பற்றிய பார்வை உண்டு. என் பெயரை அரசியலில் பயன்படுத்த வேண்டாம் என்று ரசிகர்களை கேட்டுக்கொண்டவர். என் அரசியலை நான் ஓட்டு போடும்போது வாக்குப்பெட்டியில் தான் காட்டுவேன் என்று தெளிவாக கூறியவர். இதனால் தான் அவரை சுற்றி தலதலன்னு ஓடுறாங்க என்று பாண்டே அஜித்துடன் பழகிய நாட்களை பேட்டி ஒன்றில் நினைவு கூர்ந்தார். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.